Welcome back to channel. Asal Kolar பற்றி கொஞ்சம் சில விஷயங்கள் ஷேர் பண்ணாருங்க. ஏன்னா அவரை பற்றி முழுசாக எதுவும் டீட்டெயிலாக நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக என்ன சொன்னார் அப்படின்னா, யாருக்கு thanks சொல்லணும் அண்ட் யாருக்கு சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா Asal Kolar என்ன சொல்கிறாருன்னா, என் பேரண்ட்ஸ் எனக்காக ரொம்ப ரொம்ப தியாகம் பண்ணியிருக்காங்க, என்னை ரொம்ப சகிச்சிட்ருக்காங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் வந்து ரொம்ப ரவுடிசம் பண்ணுற ஒரு பையன், ரொம்ப துரு துருன்னு ரொம்ப எதை செய்யாதுன்னா அதை தான் செய்வேன். என்னை வந்து எப்படியாவது மாற்றி ஒரு வழிக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு அவங்க நினச்சது தான் வந்து இந்த லெவலுக்கு நான் ஏதோ கொஞ்சமாவது வந்திருக்கேன். இன்னும் முழுசாக அவங்க பேச்சை கேட்கலன்னு அவங்களுக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குது. அதை நான் முழுசாக கேட்டேன்னா என்னுடைய பேஷன் வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியாது. என்னுடைய ஆசைகளையும் நான் கொஞ்சம் நிறைவேற்றிக்கிறேன், அதே மாதிரி உங்களை கஷ்டப்படுத்துறதுன்னு நான் நிறுத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் நான் அவங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறப்பெல்லாம் கஷ்டம்தான். அவங்களுக்கு நிறைய என்னால் நிறைய நிறைய பிரச்சனைகள் தான் வந்துகிட்டே இருக்கும். இப்போ பிக் பாஸ் வந்த பிறகும் ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. ஸோ அதுக்கெல்லாமே நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் நிவாஷினி ரொம்ப ரொம்ப இந்த பிக் பாஸால் அடிபட்டாங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு உலகமே, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் உலகம் அப்படின்னா அவங்க அக்கா பசங்க அது ரெண்டு பேர் தானா, அவங்க ரெண்டு பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் போட்டு ஹேஷ்டேக்லாம் போடுவாங்க அப்படின்றாங்க. பட் இப்போ ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறம் அவங்களுடைய ஷோவை பார்த்துட்டு அந்த ரெண்டு பிள்ளைங்களும் வந்து பார்க்கறதில்ல. ஏன்னா தப்பான ஒரு ரோல் மாடலாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி, அதனால் பேசுறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். அண்ட் then ஃபேமிலியே இப்போ அக்கா தங்கச்சி அண்ணன் அப்படி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களால் தான் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் உலகமே ஃபேமிலி அப்படின்னு முன்னாடி சொல்லியிருந்தாங்க கதை சொல்கிற டாஸ்கில். இப்போ அந்த ஃபேமிலியே என்னால் தான் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னும் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் டிஸ்டன்ஸில் இருக்கேன். என்னால் பிரியப்பட்ட அந்த ஃபேமிலி அவங்களாம் ஒன்றா சேருவாங்க, அதில் நானும் சேருவேன் நம்பிக்கை இருக்குது லைட்டாக அப்படின்னு. எனக்காக எங்கள் அம்மா தேன்மொழி இருக்காங்க அப்படின்ற மாதிரி கதறாங்க. நான் ஆக்சுவலாக பிக் பாஸ் ஏதோ வின் பண்ணிட்டு போவேன், சிங்கப்பூருக்கு போனோடனே எனக்கு வந்து இந்த ஸ்வெட்டர் அது இதுன்னு எதோ ரெடி பண்ணியிருந்தாங்களா அவங்க அம்மா உமன்ஸ்க்காக. பட் அதெல்லாமே ஏமாற்றமாக அடைஞ்சிச்சு. ஆனால் அவங்க எப்பவும் எனக்கு சப்போர்ட் தான் அப்படின்ற மாதிரி கண் கலங்குறாங்க. அவங்க அம்மா மட்டும்தான் சிங்கிள் பேரண்ட்டாக அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணியிருக்காங்க. இவங்க ஃபுல்லாகவே அவங்க அக்கா அந்த மாதிரி பாண்டிங்கில் தான் இருந்திருக்காங்க. என்னோடய ஃபேமிலி எல்லாருக்குமே சாரி அப்படின்ற மாதிரி சொல்லி கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் வெளியில் பிக் பாஸ் இருந்து வெளில போனவங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் இவங்க ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு இதில் போயிட்டு ஆக்சுவலாக லவ் ட்ராக்லேயும் இல்லாமல் இது வேறு மாதிரி எக்ஸ்போஸ் ஆகி அது வந்து இவங்களுக்கே வினையாக முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் அவங்களுடைய ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்க நம்மளுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிவிச்சிருங்க. Thanks for வாட்சிங்.